வணிக வரி பணியாளர்கள் தற்செயல் விடுப்பு போராட்டம். வணிக வரித்துறையில மறுசீரமைப்பிற்கு பின் வரி விதிப்பு வட்டங்கள்ல உதவியாளர், தட்டச்சர், பதிவுறு எழுத்தாளர் போன்ற பணியிடங்களை அரசு குறைச்சிருக்கு. இதனால இப்போ பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில துறை சார்புல ஆய்வு கூட்டம் நடத்தப்படுறதால அன்றாட பணிகளை நிறைவு செய்ய இயலாம பலரும் அலுவலக நேரத்திற்கு அப்புறமா வீட்டுக்கு போய் பணியை மேற்கொண்டு வராங்க. இது தொடர்பா உயர் அதிகாரிகள் கிட்ட சொல்லியும் ஆய்வு கூட்டம் நடத்துறத அவங்க கைவிடல. அதனால ஊழியர்களோட பணிச்சுமை மற்றும் வார இறுதி நாளான சனிக்கிழமை நடத்தப்படும் ஆய்வு கூட்டத்தை எதிர்த்து ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. 2000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் நேற்று விடுப்பு எடுத்து அரசு மீதான தங்களோட வெறுப்பை ஜனநாயக முறையில காட்டினாங்க. ஆனா போராட்டம் நடத்துறவங்க மேல ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க சர்வாதிகாரி மாதிரி செயல்பட்டு போராட்டங்களை தடுக்கிறதுலயோ, அப்படி தடுக்க முடியலன்னா அவங்கள கைது செய்யறது நடைமுறையில இருக்கிற செய்தித்தாள்கள்ல நாம தினந்தோறும் படிச்சுட்டு வரோம்.